தமிழில் தனுஷ், விஜய் சேதுபதி போன்ற டாப் ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்து ரொம்பவே ஃபேமஸான actress தான் Megha akash. இவங்களோட நிச்சயதார்த்த ஃபோட்டோஸ் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் வெளிவந்த பேட்டா படம் மூலமாக கோலிவுட்ல இன்ட்ரோ ஆனவங்க Megha Akash. Last two thousand நைன்டீனில் இந்த மூவி ரிலீஸ் ஆச்சு. அதே வருஷம் அவங்க ஹீரோயினாக இன்ட்ரோ ஆன என்னை நோக்கி பாயும் தோட்டா மூவியும் ரிலீஸ் ஆச்சு. கௌதம் மேனன் டைரக்ட் பண்ண இந்த மூவில தனுஷுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க Megha akash. இந்த மூவி படுதோல்வி அடைஞ்சாலும் அந்த பாடல்கள் வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் சிம்புவுக்கு ஜோடியா வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்துல நடிச்சிருந்தாங்க மேகா. அதே போல அதர்வாக்கு ஜோடியா பூமராங், காளிதாஸ் ஜெயராம் கூட ஒரு பக்க கதைன்னு Megha akash நடிப்புல தமிழ்ல வெளிவந்த படங்கள் வரிசையா தோல்வியை தழுவுனதால தெலுங்கு திரையுலகம் பக்கம் போயிட்டாங்க Megha akash. அங்க அவங்களோட நடிப்புல டியர் மேகா, ராஜராஜ சோரா, பிரம்மதேசா, ராவணசூரா போன்ற மூவிஸ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு. கடைசியா Megha akash நடிப்புல வெளிவந்த சபாநாயகன், வடக்குப்பட்டி ராமசாமி, மழை பிடிக்காத மனிதன் போன்ற மூவிஸ் எல்லாம் ஓரளவுக்கு வரவேற்பை வாங்கினாங்க. இருந்தாலும் அவங்க கைவசம் ஒரு தமிழ் மூவி கூட இல்லாததால கல்யாணத்துக்கு தயாராயிட்டாங்க Megha akash. அவங்க தன்னோட நீண்ட நாள் காதலனான சாய் விஷ்ணுவை கரம் பிடிக்க போறாங்க. அவங்களோட கல்யாணத்துக்கு குடும்பத்தினரும் ஓகே சொன்னதால இவங்களோட என்கேஜ்மெண்ட் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நேத்து மேகா ஆகாஷுக்கும் சாய் விஷ்ணு ஜோடியோட திருமண நிச்சயதார்த்தம் கேரளாவில் ரொம்பவே சிம்பிளா நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. தன்னோட என்கேஜ்மெண்ட் போட்டோஸை Megha akash திடீர்னு போஸ்ட் பண்ணதை பார்த்து ஷாக்கான ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நடிகை மேகா ஆகாஷோட நிச்சயதார்த்த போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.